ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு நம்ம ஐயா kpybala இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு நற்பணி மன்றம் திறந்திருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்துல இந்த நற்பணி மன்றம் திறந்திருக்காங்க. இந்த நற்பணி மன்றத்திற்கு காந்தி கண்ணாடி நற்பணி மன்றம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இதனை பாலாவே வந்துட்டு வீடியோ கால்ல வந்து பாக்குறாரு. உண்மையிலேயே பாலா, நீங்கள் செய்த அனைத்து நன்கொடைகளுக்கும் இறைவன் உங்களுக்கு மாபெரும் அங்கீகாரத்தை கொடுத்துட்டு இருக்கான். இந்த அங்கீகாரம் பல அரசர்களுடைய தலையில் இருந்த மகுடத்தை விட மிக சிறந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
மருத்துவ உதவி செய்தார். தற்பொழுது அறுவை சிகிச்சைக்கு பின் அந்த பெண் நடக்க ஆரம்பித்துள்ளார்.
நீங்க எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும் பாலா. உங்களுக்காகத்தான் நாங்க அடுத்தடுத்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த பெண்ணின் பிசியோதெரபி செலவிற்கு பாலா அவர்கள் 45,000 ரூபாய் கொடுத்து உதவியுள்ளார்.
வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பாலாவை பற்றி நான் பேசணும் அப்படின்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும். எனக்கு பாலா வந்துட்டு அவர் KPYல பார்ட்டிசிபேட் பண்ணும் போதே நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அவர் அப்படி தொடையில தட்டுவார், பார்த்திருக்கீங்களா? அந்த தொடையில தட்டுறது அது ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப வந்துட்டு தீனா கூட கால் பண்ணி கலாய்ப்பாரு. அப்ப வந்துட்டு பாலாவுடைய தொடையை தட்ட சொல்லி அதை வந்துட்டு ரசிப்பார். நீங்க பாத்துருக்கலாம் அந்த ஷோலா. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல பாலா வந்துட்டு அப்போ ரொம்ப ஒல்லியா சுட்டியா மண்டை நிறைய முடிய வச்சுக்கிட்டு, இன்னைக்கு மண்டை ஃபுல்லும் மூளை வந்துருச்சு, அது வேற விஷயம். அவ்வளோ அழகா வந்துட்டு பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய அனாதை குழந்தைகளை தத்தெடுக்கிறதா வந்துட்டு விஜய் டிவிலேயே ஒரு தரக்க வந்துட்டு ஒரு ஷோல காட்டினாங்க, எனக்கு ஞாபகம் இருக்கு. அதற்கு பிறகே வந்துட்டு பாலாவினுடைய போக்கு பாத்தீங்கன்னா அப்படி சமூக பாதையிலே போயிடுச்சு.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம், நிவாரணப் பொருட்கள் கொடுக்கிறது.
இந்த உலகத்திலே மிகச்சிறந்த ருசி என்னன்னு தெரியுமா? ஏழைகளுக்கு சோறு கொடுத்துட்டு நம்ம பக்கத்துல இருந்து அவர்கள் வயிறார சாப்பிடுவதை பார்த்து சந்தோஷப்படுவதுதான் இந்த உலகத்தில் உள்ள சுவை மிகுந்த உணவுகளை விட சிறந்தது. அதுதான் நான் சொல்லுவேன்.
லாரன்ஸ் மாஸ்டரோட சேர்ந்து பள்ளிக்கூடத்துக்கு கழிவறை வசதி கட்டி கொடுத்திருக்காரு.
நான் காலேஜ் படிக்கும் போது மனிதம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை எங்களினுடைய அப்பொழுதைய முதல்வர், கல்லூரி முதல்வர் ஆரம்பித்தார். அதனுடைய பேர் கூட வந்துட்டு மனிதம் அப்படின்னு சொல்லி, அது மூலமாக எத்தனையோ பேர் திருநெல்வேலியில அகதிகளா இருந்தாங்க, மனநிலை பாதிக்கப்பட்டுலாம் இருந்தாங்க. அவங்களை எல்லாம் சந்திச்சு அவங்களுக்கு உணவு கொடுக்க சொன்னாங்க. நாங்க உணவுலாம் கொடுத்தோம். ஆனா ஒரு போட்டோ எடுத்துக்க சொன்னாங்க. ஏன்னா நீ கொடுத்த உணவால நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, இல்லைங்க நான் வந்துட்டு ஒரு அமைப்பின் மூலமா உள்ள அதனால நான் வந்துட்டு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றதுக்கு ஒரு ப்ரூஃபுக்கு வந்துட்டு நீங்க போட்டோ எடுக்கணும்னு சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல நான் தனியா போனா போட்டோலாம் எடுக்க முடியாது. ஒரு தடவை நான் செல்ஃபியெல்லாம் எடுத்திருக்கேன். ஸோ எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இது அந்த மனிதம் அமைப்பினுடைய ஒரு கொள்கையா இருந்ததுனால நான் அதை ஃபாலோ பண்ணேன். அதை நான் வந்துட்டு ஒரு தரக்க வந்துட்டு தெரியாம ஃபேஸ்புக்ல பதிவிட்டேன். பதிவிட்ட உடனே நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, என்ன பப்ளிசிட்டியா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டாங்க. ஆனா ஒரு சில பேர் பாராட்டினாங்க. ஆனா ஒரு சில ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்ச நாளைக்கு பிறகு நான் பாக்குறேன், இதே மாதிரியே வந்துட்டு உணவு கொடுத்து அவங்களும் ஒரு போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்ல போட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒருத்தவங்க நல்லது செய்யறாங்கன்னா அதை பார்த்து இன்னொருத்தவங்க நல்லது பண்றாங்கன்னா நல்லது தானே. அது பெருமைக்காகவே அவங்க செஞ்சாலுமே கூட அப்படியாவது அந்த ஒரு நாளாவது ஒரு இல்லாதவங்களுக்கு ஒரு வாய் சோறு கிடைக்குதே அப்படிதானே நம்ம பார்க்கணும். அப்படிலாம் நான் நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். அதை வைத்துதான் நான் பாலா சேவை செய்யறதை நினைத்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
மலை கிராம மக்களுக்கு அவசரத்துக்கு உதவுற வகையில 7 ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்திருக்காரு.
எப்படி நான் வந்துட்டு மனிதம் குரூப்ல இருக்கும்போது நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு, இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கும்போது நான் எவ்வளவு சந்தோஷப்படுவேனோ அதே சந்தோஷத்தை பாலா இல்லை யார் உதவி பண்ணாலும் நான் கண்டிப்பா சந்தோஷம் அடைவேன். இன்னைக்கு வரைக்கும் என்னால முடிஞ்சதை நான் செஞ்சுட்டு தான் வரேன். ஆனா வறுமை, கால சூழ்நிலை, இன்னைக்கு நம்ம மீது சுமத்தப்பட்ட அத்தனை சுமை என்ற பாரத்திற்கும் நம்ம தானே ஓடியாக வேண்டியதா இருக்கு. இந்த ஓட்டத்துல சில விஷயங்களை மறந்துட்டோம், அதுல சேவையும் கூட. ஆனா பாலா செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த சேவை ரொம்ப பெரியது. இல்ல பாலாவினுடைய சேவைகள் எப்படி அப்படின்னா, தண்ணியில சுண்ணாம்பு கலந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் மக்கள் வந்துட்டு ஏதோ எம்பி எம்எல்ஏ கிட்ட எழுதி கொடுத்த மாதிரி ஒரு மனுவை கொடுக்குறாங்க. அந்த மனுவை வாங்கி படிச்ச உடனே பாலா வந்துட்டு அந்த பகுதிக்கு வந்துட்டு ஒரு குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. நீங்க பார்த்திருக்கலாம்,
உங்க கணவர் தவறிட்டாங்க, அதனால வாங்க முடியலன்னு சொன்னாங்க.
கணவனை இழந்த ஒரு பெண்
இதுக்கப்புறம் யாருக்காகவே உங்க ட்ரீம் நீங்க தள்ளிப்படாது. உங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்கு.
கவலைக்கிடமாக இருக்கிற அவங்க குடும்பத்தை போய் பார்த்து கண்ணீரை தொடச்சி அந்த பெண்ணுக்கு உயர்ந்த ஒரு அற்புதமான ஒரு தையல் இயந்திரத்தை கொடுக்குறாரு. ஏன் உயர்ந்த அப்படின்னு சொன்னா சின்ன மிஷின்லாம் கிடையாது, அது பெரிய மிஷின் தான். அந்த மிஷினை கொடுக்குறாரு. அதுலேயே எம்ப்ராய்டரி எல்லாமே பண்ணலாம், நீங்க தைரியமா இதுல வந்துட்டு ஒர்க் பண்ணலாம், இனி எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்பட வேண்டியதில்லை அப்படிலாம் சொல்லி ஆறுதல் படுத்துகிறார்.
வாடகை ஆட்டோ தானக்கா ஓட்டுறீங்க? இன்னும் ஒரு மாசத்துல உங்களுக்கு நான் புது ஆட்டோ வாங்கி தரேன். ஒரு அக்கா.
அதே பாத்தீங்கன்னா அந்த காந்தி கண்ணாடி படம் நடிச்சார் இல்லையா, அந்த படத்தினால் வந்த காசை வச்சு நிறைய ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுத்தார். அதே மாதிரியே பல பெண்கள் ஆட்டோ ஓட்டுறாங்க இல்லையா, அந்த பெண்களை அழைச்சிட்டு வந்து அவங்க வாடகை ஆட்டோ ஓட்டுறாங்கன்னா ஒரு மாச டியூவை அப்படியே அவர் கையில் எடுத்து கொடுத்தார். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவர் தொடர்ந்து தொடர்ந்து பண்றதுனாலதான் மக்கள் மத்தியில பாலா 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 அப்படிங்கிற ஒரு அன்பும் அபிப்பிராயமும் வெளியே வந்துச்சு. இதன் அடிப்படையில பாலாவை ஏழப்பட்டவர்கள் எல்லாம் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. உடைஞ்சு தவழ்ந்து கிடக்கிற ஒரு கூரை வீட்டை பாலா நேரடியாக பார்த்து ரொம்ப வேதனைப்பட்டு அந்த இடத்த கட்டி கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாரு. புல்டோசரை வச்செல்லாம் அந்த இடத்த நீட் பண்ணி பிறகு அந்த இடத்துல அந்த கூலிங் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க, ஆஸ்பரா ஷீட்ல அந்த இரும்புல வரக்கூடிய ஷீட்டை வச்சு அழகா ஒரு வீட்டை கட்டுறாங்க. அந்த வீட்டை கட்டி அந்த வீட்டோட திறப்பு விழாவிற்கு பாலா வரும்போது ஏதோ ஒரு பெரிய ஸ்டாரே அந்த ஏரியால வர மாதிரி அத்தனை பேரும் நின்று அவரை வரவேற்கிறாங்க. அவரை வந்துட்டு அந்த வீடு கட்டி கொடுத்த அம்மா வந்துட்டு ஆர்த்தி எடுத்து உள்ள கூப்பிடும் போது அழுது காலில் விழ போயிடுச்சு. அந்த அம்மா அழுகிற போது என் தாயே அழுத போல இருந்தது. அந்த அழுகையில உங்களுக்கு என்ன தெரியுது? எனக்கு தெரியுது, ஒரு மகனையும் தாண்டி தந்தையும் தாண்டி கடவுளாக பாலாவை அந்த இடத்துல அவங்க பார்த்தாங்கிறது என் கண்ணுக்கு நல்லாவே தெரியும். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அந்த நேரத்திலேயே நான் பாலா வந்துட்டு உண்மையிலேயே சொல்றேன், நம்மெல்லாம் உயிரினமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம், பாலா போன்ற ஒரு சிலர்கள் தான் மனிதனாக வாழ்ந்துட்டு இருக்காங்கிறதும் எனக்கு அப்போ புரிஞ்சிச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த நேரத்துல பாலாவை பார்க்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, உதவி பண்ணி இந்த மாதிரி வீடியோ எடுத்தா தவறு அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு ரோட்டோரமா கஷ்டப்படக்கூடிய சின்ன சின்ன பொருளை வித்து கஷ்டப்படக்கூடிய கண் பார்வை அல்லாதோரெல்லாம் நீங்க பார்த்திருக்கலாம். அவர்களையெல்லாம் சில பேர் சந்திச்சு உதவி செய்யறாங்க. அவர்களெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு சர்வதேச கூலி மாதிரி தெரிகிறதா? நிறைய இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து சாப்பாடாக்கி வீதி வீதியா கொண்டுட்டு போறாங்க.
ஆகணும். இது வரைக்கும் வெறும் 40-50 சாப்பாடு மட்டுமே கொடுத்துருந்தாங்க. இது ஃபர்ஸ்ட் டைமா 65 சாப்பாடு 65 பேருக்கு நாங்க கொடுத்தோம்.
என் ஃப்ரெண்டு ஞான ஒளி, அவன் ஒரு பிசியோதெரபி டாக்டர். அவனால என்ன முடியும்னு நினைக்கிறீங்களா? இப்போ இல்லை, அவன் காலேஜ் படிக்கும் போதே அவனுக்கு இந்த பார்ட் டைமா நிறைய ஒர்க் போறான் இல்லையா, அந்த காசை எடுத்து அதுல ஒரு 100 ரூபாயை ஒதுக்கி வச்சிருவான். ஒரு நாளைக்கு 100 ரூபாயை ஒதுக்கி வைத்தா அது அப்பவே வந்துட்டு 3000 ரூபாய் ஒரு மாசத்துக்கு வருது. அதுவே பெரிய விஷயம். அந்த 3000 ரூபாயை எடுத்து அவங்க வந்துட்டு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆலம்பூண்டிங்கிற ஒரு ஏரியால, என்னுடைய தளத்துல அந்த வீடியோ கூட இருக்கு, செஞ்சிக்கு பக்கத்துல ஆலம்பூண்டின்னு அந்த ஏரியால அவங்க வந்துட்டு வள்ளலார் மடம் வைத்து அங்க கிட்டத்தட்ட 3 வேளை சாப்பாடு கொடுக்குறாங்க. ஒரு பேருக்கு இல்ல, 2 பேருக்கு இல்ல, 150 பேருக்கு மேல. ஸோ அது எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பாராட்டத்தக்க ஒரு விஷயம். அதெல்லாம் நம்ம நிச்சயமா நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். எழுந்து நடப்பதனால் நாமெல்லாம் மனுஷனை நினைச்சிடாதீங்க. மனிதாபிமானம் இருப்பவர்கள் மட்டும்தான் மனிதர்கள்.
வருமானத்தை வச்சு கொடுக்குறாரு, சில சமயங்களில் கடன் வாங்கியும் கொடுக்குறாரு, கடனை திருப்பி கொடுத்துருது.
அப்படி பார்க்கும்போது பாலா மனிதர்களில் புனிதர் என்று சொல்லுவேன். அவனை போய் மனசாட்சி இல்லாம சர்வதேச கைகூலின்னு சொன்னார்களே,
ஏபிஐ பாலான்னு ஒரு தம்பி இருக்கிறான். அவனை பல பேர் விமர்சனம் பண்றான். அவனுக்கு எப்படி பணம் வந்துச்சுன்னு கேட்கறான்.
அவர்களுக்கு புள்ள குட்டி இருக்கு.
அவன் தனக்கு 15,000 ரூபாய் போதும் மாதம் வாழ்றதுக்கு.
நான் வந்துட்டு உமாபதிக்கு அகேன்ஸ்ட் கிடையாது. ஆனா அவர் சொன்ன கருத்துக்கு நான் வந்துட்டு முழுமையான அகேன்ஸ்ட் தான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, umapathy வந்துட்டு நல்லவர் வல்லவர் சர்வதேச ஜேர்னலிஸ்ட் எல்லாம் சொல்றாங்க இல்லையா?
யார் மூத்த பத்திரிகையாளர்? உமாபதியா? மூத்த பத்திரிகையாளர் யார் சொன்ன? எந்த பத்திரிகையாளர் வேலை செஞ்சார்?
சர்வதேச ஜேர்னலிஸ்டா இருக்கக்கூடிய அவர் பாலாவுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு சொல்லியிருக்க வேண்டியதானே.
ஒருவர் மீது குற்றம் சாட்டும் பொழுது பிளாக்மெயில் மாதிரி இருக்கக்கூடாது.
கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடி இணையதளத்தையே ஒரு கலக்கு கலக்கிட்டு போயிட்டார்.
நான் வெளியிடுவேன், அதை வெளியிடுவேன், இதை வெளியிடுவேன். இது வரைக்கும் என்ன வெளியிட்டாரு?
அதற்கு பிறகுதான் எங்களுக்கெல்லாம் கோவம் வந்துச்சு. என்னடா இது, பொறுமையா இருந்தோம் அப்படின்னா என்ன வேணாலும் பேசுவாங்களா, இவங்களெல்லாம் நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு மீண்டும் மீண்டும் நாங்க பேச ஆரம்பிச்சதே பாலாவுக்காண்டி தான். ஆனா உண்மையில இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை பதிவெடுக்கிறேன். எவ்வளவு பெரிய புண்ணியத்தை செஞ்சாலும் பாலா மாதிரி ஒரு பிள்ளைய உமாபதியால பெற்றிட முடியாது. பாலா மாதிரி பங்குல கூட உமாபதியால நடந்துட முடியாது. அவருக்கு அது நல்லாவே தெரியும். ஆனா எனக்கு ரொம்ப கோவம் யார் மேலனா aadhavan மேலதாங்க. அது வேற விஷயம். நான் உண்மையிலேயே என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா நான் வந்துட்டு நேரில் அவரை சந்திப்பேன். சந்திச்சேன்னா நிச்சயமா ஒரே ஒரு கேள்வியாவது, நீங்க ஏன் இப்படி பேசுனீங்க அண்ணா அப்படின்னு ஒரு வார்த்தையாவது கேட்கல அப்படின்னா என் ஜென்மம் பெறப்படுத்துவதற்கு புரோஜனம் இல்லாம போயிடுங்கிறத நான் அந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். அதே சமயத்துல பாலாவுக்காக நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க. குறிப்பா அம்மா சகிலாமாவா இருக்கட்டும், balwan ரங்கநாதனா இருக்கட்டும். ஏன்னா அது பெரிய விஷயம். ஏன்னா balwan வாயால பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வாங்குறது பெரிய விஷயங்க.
கைக்கூலிங்கிறாரு. எங்க கைக்கூலி? ஒருத்தன் நல்லது செஞ்சா, ஒருத்தன் உதவி செஞ்சா அதை இப்படி தான் விமர்சிக்கிறதா?
அது அவர் கொடுக்குறாருன்னா அது நிச்சயமா வந்துட்டு நம்ம சல்யூட் பண்ணணும் அந்த இடத்துல.
அவன் பாவம் சொந்த காசு அவன் சம்பாதிக்கிறான், அவன் சொந்த காசுல கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
maduraimuthu லாம் வந்துட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணார். அவர் தான் முதல்ல சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சது. முதல்ல என்னன்னா சர்வதேச கைக்கூலி அப்படி இப்படின்னு சொல்லும் போது இது போலீஸ் கேஸ் ஆயிடுமோ, ஐயோ இந்த இடத்துல நம்ம பேசலாமா பேச விடாமா அப்படி ஒரு நிலை போயிடுது இல்லையா. அப்படியே நிறைய பேர் பயந்து பாலாவை பத்தி பேசணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் பேசாம போயிட்டாங்க. எப்படி விஜயகாந்த் ஒரு காலகட்டத்துல வந்துட்டு புகழ்ந்தா நம்ம மீது சட்டம் பாயுமோ, நம்ம மீது ஒரு சில அரசியல்வாதிகளினுடைய வன்மம் பாயுமோ அப்படிங்கிறத பயந்தாங்களோ, ஆமா பயந்தாங்க அந்த நேரத்துல. இன்னைக்கு வந்துட்டு விஜயகாந்த் அண்ணே விஜயகாந்த் அண்ணே அவர் திரையுலக கர்ணர், இந்த மண்ணுல பிறந்த இன்னொரு தெய்வம் அப்படி இப்படி எல்லாம் சொல்றாங்க இல்லையா. எப்போ இப்பந்தான் அப்படித்தானே அவர் நோயால பாதிக்கப்பட்டு அமர்ந்த அந்த நிலையில தான். ஆனா அதற்கு முன்னாடி வரைக்கும் என்னென்ன நாம பேசினாங்க, ஏய் தூக்கி அடிச்சிரும் பாத்துக்க அப்படி இப்படின்னு நகைச்சுவையா நக்கலா எவ்வளவு பேசினாங்க தெரியுமா? என்னென்னலாமோ பேசினாங்க. நான் பார்த்து வேதனைப்பட்ட ஒரு மீம்ஸ் என்னன்னா, ஒபாமாவுடைய பொண்டாட்டி பேர் மிச்சல். நான் வந்துட்டு இது ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிற போது நடந்தது. அவர் வந்துட்டு ஒபாமா மிச்சலை கூட்டிட்டு இந்தியாவுக்கு வராரு. ஸோ இந்த விஷயத்த வந்துட்டு பேப்பர்ல படிச்சுட்டு கேப்டன் விஜயகாந்த் சொல்றாரா, ஏன் வந்துட்டு சரக்குக்கு சைடிஷ் நம்ம வாங்கி கொடுக்க மாட்டோமா, ஏன் வந்துட்டு அவர் மிச்சரை கொண்டுட்டு வராரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ற மாதிரி ஒரு கேலி சித்திரத்தை பார்த்தேன். எனக்கு ரொம்ப வேதனையா இருந்தது. அந்த நேரத்துல நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். அது மட்டும் இல்லாம அப்பெல்லாம் நிறைய நான் மேடை நிகழ்ச்சிகளுக்கு போவோம் இல்லையா, எல்லா மிமிக்ரி கலைஞர்களுமே விஜயகாந்த் குடிச்சிட்டு பேசுற மாதிரி பேசினா தான் மக்கள் கிட்ட இருந்து கைத்தட்டலை வாங்க முடியும்னு அப்படியெல்லாம் பேசுவாங்க. ஸோ ஒரு மனுஷனை பேசி பேசி கலாச்சி கலாச்சியை ஒரு மாபெரும் மகுடத்தை சிதைச்ச ஒரு மாபெரும் புகழுக்குரியவர்கள் நம் தமிழ் மக்கள். அடுத்து பாலாவை தான் சிதைச்சு சின்னாபின்னமாக்கணும்னு முடிவு பண்ணாங்க. நாங்க விடுவோமா? எங்க தமிழ் பையனாச்சே, உள்ள இறங்கி வந்துட்டோம்.
இந்த ஊருக்கு வந்து சரியான ரோடு வசதி இல்ல, அதை தாண்டி பாத்ரூம் வசதி இல்ல,
அப்படி அதுக்கும் ஏதாவது இந்த மாதிரி பேசி கீசி சப்போர்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா.
நிறைய பேர் எங்களையும் சொன்னாங்க கமெண்ட்ல வந்துட்டு சட்டம் உங்க மேல பாயுன்னு. சத்தியமா சொல்றேன், பாலா மீது ஏதாவது குற்றம் இருந்தா நிச்சயமா எங்ககிட்ட டாக்குமெண்ட் கொடுங்க, நாங்க தெரியப்படுத்துறோம். இது நாள் வரைக்கும் ஒத்த டாக்குமெண்ட் நீங்க சப்மிட் பண்ணல. இது வரைக்கும் அவர் பண்ண ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டியும் நீங்க காட்டல. நீங்க காட்டினதெல்லாம் ஜுஜுபி, சரிங்களா? உண்மையிலேயே சர்வதேச கைகூலினா என்ன, இந்தியாவே தமிழ்நாடே ஆட்சி கவிழ்ற அளவுக்கு பாலா பண்ண போறாங்கிற மாதிரி பேசின கதைகள்லாம் நிறைய இருக்கு இல்லையா? இது வரைக்கும் யாரும் அதற்கான ஆதாரங்கள் எதையுமே கொண்டு வந்து காட்டல. அப்படிங்கிறதுனால நாங்க ஒரு தரக்கையில ரெண்டு தரக்கையில பல முறையும் பாலாவுக்கு சப்போர்ட் பண்ண தான் செய்வோம். அவன் மீது நீங்க வைத்த குற்றத்தை இதுவரைக்கும் நிரூபிக்காத பட்சத்தில் எங்களுக்கு பாலா எங்க வீட்டு புள்ளதான், நல்ல பையன்தான். உங்களுக்கு கண்ணுல ஏதாவது பிரச்சனைனா நீங்க கண்ணை மூடிக்கங்க, நாங்க பேசதான் செய்வோம். உங்க காதையும் சேர்த்து மூடிக்கங்க, நாங்க பேசதான் செய்வோம். என்ன சொல்றீங்க நண்பர்களே? பாலாவினுடைய சேவையை நம்மால் மறக்க முடியுமா? அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை இப்பொழுது உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.